கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், முஸ்லிம் விரோத போக்கை கண்டிக்கிறோம்.
அமைதி பூங்காவான தமிழகத்தில் இஸ்லாமியர்களை தீவிரவாத தீவிரவாதியாக சித்தரித்து எடுக்கப்பட்டிருக்கின்ற அமரன் படத்தை தடை செய்ய கோரி இன்று தமிழக மக்கள் ஜனநாயக சார்பாக தமிழகம் முழுவதும் கமலஹாசனின் உருவ பொம்மை எரித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே திருநெல்வேலி மேலப்பாளையம் சந்தை ரவுண்டானாவில் வைத்து இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு எங்கள் காவல்துறை அனுமதி மறுக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இந்த அசுர இந்த அமரன் திரைப்படத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும். தொடர்ந்து இஸ்லாமிய விரோத போக்கோடு தொடர்ச்சியாக படம் எடுத்து இந்த தமிழக மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற கமலஹாசனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவருக்கு இந்தியா கூட்டணியில் இடம் கொடுக்கக்கூடாது. இப்படி இடம் கொடுத்து அவருக்கு இந்தியா கூட்டணியில் எம்பியாக இடம் கொடுத்தா, தேர்தலுக்கு இடம் கொடுத்தா கண்டிப்பாக நிச்சயமாக இஸ்லாமியர்கள் அவருக்கு எதிராக வாக்கு செலுத்துவார்கள். கமலஹாசனை தேர்தலில் கண்டிப்பாக தோற்கடிப்போம். தொடர்ந்து விஸ்வரூபம் போன்ற படங்களை எடுத்து இஸ்லாமியர்களை தொடர்ந்து சித்தரித்து தீவிரவாதியை சித்தரித்து கொண்டிருக்கிற இந்த கமலஹாசனை வன்மையாக கண்டிக்கின்றோம். கமலஹாசனை எடுத்த அந்த அமரன் திரைப்படத்தை உடனடியாக தடை செய்யணும். எந்த தேட்டரையும் நாங்கள் நிச்சயம் விட மாட்டோம், திரையிட விட மாட்டோம். அந்த தேட்டர்கள் முன்னாடி நின்று நாங்கள் நிச்சயம் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள் நடத்துவோம். இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட மாடல் சொல்லிட்டு இருக்கீங்க.
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான, சிறுபான்மைக்கு பாதுகாப்பான நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலே நீங்கள் சிறுபான்மைக்கு பாதுகாப்பானவனா இருந்தீங்கன்னா உடனடியாக இந்த அமரன் படத்தை தடை செய்யணும். இஸ்லாமிய மக்கள் நெஞ்சில பால்வாக்கணும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் விஸ்வரூபம் படத்தில் ஏற்கனவே வந்து அந்த அம்மையார் வந்து விஸ்வரூபம் படத்தை தடை பண்ணாங்க, அதில் உள்ள காட்சிகள் நீக்கிறாங்க. அதே போல் இப்போ இந்த அமரன் படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த அமரன் படத்துலையும் வந்து இஸ்லாமியர்கள் விரோதமான காட்சிகள் இருக்குது, இஸ்லாமிய தீவிரவாதியாக சித்தரிக்கக்கூடிய காட்சிகள் இருக்குது. தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களாக அங்கே அண்ணன் தம்பியா மாமன் மச்சானாக தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கு. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சண்டையிட்டக்கூடிய ஒரு வகையில் இந்த படம் அமைந்திருக்கு. உடனடியாக தமிழக அரசு மத பிரச்சனைகள் வரும் முன்னாடி உடனடியாக என்ன செய்யணும், இதை தடை செய்யணும். கமலஹாசனை கைது செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம். கமலஹாசன் மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனையும் என்ன செய்யணும், கைது செய்யணும். இது போன்ற படங்களில் இது போன்ற நடிகர்கள் நடத்துறதுக்கு நடிக்கிறதுக்கு அச்சப்படணும். அந்த வகையில் அடுத்த கட்ட எங்களுடைய போராட்டங்கள். தொடர்ச்சியாக இஸ்லாமிய விரோத போக்கோடு செயல்படுகின்ற கமலஹாசனை சிவகார்த்திகேயனையும் உடனடியாக கைது செய்யணும். அவர்களுடைய நடித்திருக்கிற படத்தை தடை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அப்துல் ஜப்பார்.